சிஎஸ்கே, மும்பை, சிஎஸ்கே ஜெயிச்சுன்னு சொல்றியே, உனக்காக இந்த சிலுவை ஜெயிச்சது ஸ்டேட்டஸ் வைக்க முடியுதா உன்னால? 3 மணி நேரம் 6 மணி நேரம் கிரிக்கெட் பார்க்கிற டைம், முழங்கால் போட முடியல, தெய்வ சமூகத்துல நேரத்தை செலவு பண்ண முடியல, தெய்வ சமூகத்தில் ஆத்துமாக்காக கண்ணீர் வடிக்க முடியல. ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு? உனக்காக சிலுவையில் ஒருத்தர் ஜெயித்தாரே, அவருக்கு உன்னால ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. RCB win, Dhoni win, CSK win. மனம் திரும்பு. உனக்காக டோனி ரத்த சிந்தல, உனக்காக விராட் கோலி ரத்த சிந்தல, உனக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். அவரை பிரஸ்தாபப்படுத்து, அவரை உயர்த்து. ஆர்சிபி தோத்துட்டு கண்ணீர், சிஎஸ்கே தோத்துட்டு கண்ணீர்.